அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 21ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமையே தொடங்கின இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது திங்கட்கிழமை மதியம் வரைக்குமே நமக்கு வந்து இருக்குது. இதனால் மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக அபிஜித் நட்சத்திர நேரமும் சேர்ந்தே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு முறை தான் வரும். ஒரு சில சமயங்கள் 2 முறை வந்து வரும். சக்தி வாய்ந்த 24 நிமிடங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த 24 நிமிடங்களில் நம்ம என்ன கோரிக்கை வைத்தாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும்னு சொல்லலாம். அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய கர்ம வினை காரணமாகவும் கிரக சூழ்நிலை காரணமாகவும் நம்ம எவ்வளவோ முறை வழிபாடு பரிகாரம் செஞ்சுருந்தோம், நமக்கு வந்து அது நடக்கலை கிடைக்கல அப்படின்னாலுமே குறிப்பிட்ட நேரங்களெல்லாம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா தேவலோக ரகசிய நேரங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த சோடசக்கலை நேரமாகட்டும், இந்த அபிஜித் நேரமாகட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இப்போ இந்த நேரங்களில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படிங்கும்போது அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும். அதாவது இதெல்லாம் நடக்காது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் கூட அது இந்த நேரத்தில் நம்ம கேட்கும்போது அது நடந்துடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது இந்த முறை நமக்கு அபிஜித் முகூர்த்தத்தோடையும் சேர்ந்தே வருது. ஏற்கனவே இது குறித்து தெளிவான விளக்கத்தோடு வீடியோக்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாகவே வந்து இந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் தேய்பிறை அஷ்டமியிலையும் வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னு சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ தொடங்குது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 12:25 நிமிடங்கள்லேருந்து 12:49 நிமிடங்கள், மொத்தம் வந்து 24 நிமிடங்கள். இது வந்து மிக சரியான துல்லியமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த 24 நிமிடங்களில் பூஜை அறையில் உட்காந்தோ இல்லை மெடிடேஷன் மாதிரி எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்து ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு ஒரு பரிகாரம் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இருக்குது. இப்போ அந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாதவங்க என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது குறித்து தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, அல்லது இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரெட் கலர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் ரெண்டு உள்ள கையும் நல்லா வந்து பரபரன்னு தேய்ச்சி அதில் வரக்கூடிய சூட்டை உங்களுடைய கண்கள்லேயும் உச்சந்தலையிலையும் ஒத்திக்கோங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த 24 நிமிடங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அதுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் செய்யணும். இந்த 24 நிமிடத்தில் நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. இது வந்து சுக்கிரமேட்டு பகுதி, இங்கே வந்துட்டு எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். இப்போ நான் எப்படி சொல்கிறேனோ அப்படியே தான் சொல்லணும், ஒரு சேர்த்து சேர்த்து சொல்லாதீங்க, இண்டிவிஜுவல் நம்பராக சொல்லுங்கள். 2 3 4451 234451 இதை வந்து கையில் எழுதிக்கணும். எழுதிட்டு I attract money, I attract money, I attract money இதை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். இதை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால் இது மந்திர வார்த்தையும் இல்லை இல்லையா, அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக சொல்லலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி உங்கள் கையில் எழுதும் போதும் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு இந்த நம்பரையும் இந்த ஐ அட்ராக்ட் மணி அப்படிங்கிற வார்த்தையும் எழுதிட்டு இந்த 24 நிமிடங்களும் இதையவே வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு மெடிடேஷன் வந்து பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முறை சொல்கிறீங்களோ அவ்வளோ முறை நல்லது. சொல்லி முடிச்சுட்டு அப்படியே உங்களை தேடி பணம் வர மாதிரியும், உங்கள் பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் வீட்டில் பணம் நிறைய இருக்கிற மாதிரியும், இப்போ உங்கள் கையில் 10 லட்சம் பணம் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். முழுக்க முழுக்க பாசிட்டிவாக, அதாவது அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் கற்பனை பண்ணணும். பணம் தவிர வேறு ஏதாவது கோரிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு உதாரணத்துக்கு வேலை சம்மந்தமாக அப்படிங்கும்போது நல்ல வேலை கிடச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, இப்போ ஆஃபீஸில் உட்காந்துருக்கீங்க, அந்த மாதிரி அந்த 24 நிமிடமும் கற்பனை பண்ணுங்கள். குழந்தை பாக்கியத்துக்காகன்னு நினைக்கிறவங்க குழந்தை பிறந்துருச்சு, உங்கள் மடியில் இருக்குது, அழகாக சிரிச்சிட்ருக்கு, இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். சொந்த வீடு அப்படிங்கிறவங்க சொந்த வீடு வந்து கட்டியாச்சு, அங்கே நீங்கள் ஜாலியாக உட்காந்துருக்கீங்க, கார்டன் வச்சுருக்கீங்க, அங்கே இருக்கிற செடிகளுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றுறீங்க, அந்த வீடு வந்து உங்களுடைய சொத்து, உங்களுடைய ராஜ்யம் அங்கே நடக்குது, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அடுத்து திருமணம்ங்கும்போது உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணோ நல்ல பையனோ நல்ல இடத்துல வந்து அமைஞ்சிருச்சு, அவங்க கூட வந்து நீங்கள் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து நடத்திட்டுருக்கிறீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். தப்பி தவறியும் இந்த நேரத்தில் நீங்கள் எதுவுமே உங்கள் மனசில் நெகட்டிவாக வந்து யோசிக்கவே கூடாது. அந்த 24 நிமிடங்களுமே முழுவதும் வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக மட்டும்தான் நினைக்கணும். இந்த எண்ணமே வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அடுத்ததாக ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக.
இதையும் வந்துட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அதை பண்ணுங்கள். ஆனால் அந்த 24 நிமிடங்களையும் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. தண்ணீர் வச்சு 2 அகல் விளக்கு ஏற்றி ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரமும் வந்து சொல்லியிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதையும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ சொன்னது பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் செய்கிற மாதிரி மெத்தடு. ஜஸ்ட் ஒரு பேனாவை எடுத்து நம்மளுடைய கையில் எழுதிக்கிறோம், அதை வந்துட்டு நம்ம ரிப்பீட்டாக சொல்கிறோம், அந்த மாதிரி ஒன்று. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து சொன்னேன். ஏதாவது ஒரு வகையில் இந்த நேரத்தை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க, எவ்வளவோ வழிபாடு பரிகாரமெல்லாம் செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து அந்த விருப்பமானது நிறைவேறலை அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் சக்தி வாய்ந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சின்ன முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கூட அது கண்டிப்பாக வந்து நடந்துடும் அப்படின்னே சொல்லலாம். யாருக்கு தெரியும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சாவி அப்படிங்கிறது இதுவாக இருக்குன்னே சொல்லலாம் இல்லையா. அதனால் நம்பிக்கையோடு வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். என்ன விருப்பமோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். பாசிட்டிவாக வந்துட்டு கேளுங்க, கண்டிப்பாக அது நடந்தே தீரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.